விருச்சிகம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக, அதாவது செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக 10ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். செவ்வாயால் நிரந்தரமான வேலைவாய்ப்பு மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இனிதாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய குடும்பம் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் நீங்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த தவறான பழக்க வழக்கங்கள், சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் அவ்வாறாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாய் உத்வேககாரகன் என்று திகழ்வதால் அவர் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் நிறைந்த அமைப்பில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். செவ்வாய் வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயால் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான அதிரடியான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. மங்களகாரகன் என்று திகழக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சுபவிசேஷ காரியங்கள் நீங்கள் ஆசைப்பட்டபடியே கைகூடி வருவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது. எனவே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக இந்த தருணங்கள் அமையும்.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் வலுவாக இருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், இக்கட்டுகள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு பறந்தோடும். பூமாதேவியால் வளர்க்கப்பட்ட பூமாதேவியின் அருள் ஆசிகளை முழுவதுமாக பெற்ற பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே சிறப்பு வாய்ந்த வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் நுழைந்து அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் கலஸ்திர பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் ஞானகாரகரான கேதுவுடன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு இருவரும் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்வையிடுவது சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். செவ்வாய் சகோதரகாரகனாக திகழ்வதால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் என அனைவரிடத்திலும் உறவுகள் பலப்படக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் கேது போன்ற இரண்டு கிரகங்களின் சஞ்சார அமைப்பு மட்டுமில்லாமல் சேர்க்கை காரணமாகவும் பார்வை காரணமாகவும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் என்னவென்று கண்டுபிடித்து அவற்றை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை காண்பதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் செவ்வாய் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தையும் அற்புதமாக கனக்கச்சிதமாக கையாண்டு சுமூகமாக தீர்வு கண்டு அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வரும். செவ்வாய் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளை கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செவ்வாய் ராசிக்கு 10இல் அமர்ந்து கொண்டு ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான சிறிதளவான காரிய தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் கைகூடி வரும். இதுவரையில் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், உடல் உபாதைகள், தீராத நோய்கள் என அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிம்மதி, இனிமை அதிகரிக்கும்.
கடந்த காலங்களில் செவ்வாய் நீச்ச நிலையில் பலமிழந்து இருந்த தருணங்களில் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. தாயார் மட்டுமில்லாமல் தாயாரின் உறவுமுறைகள் அனைவரிடத்திலும் உறவு பலப்படக்கூடிய விதத்திலும் பல்வேறு விதங்களான நன்மைகளும் மன மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைந்த நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வரும். அதிக அளவிலான கடினமான காரியத் தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தேறக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் உத்வேககாரகனாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியையும் இனிமையையும் சந்தோஷத்தையும் மனநிறைவையும் இனிதாக சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய பணவரவுகளை வருமானங்கள் மூலமாக அபரிவிதமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல தகவல்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, இனிமை, மனநிறைவு அதிகரிக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உச்சநிலைக்கு செல்லும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார்.
விவசாயிகளுடைய பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொந்தரவுகளும் தொல்லைகளும் உங்களை விட்டு விலகும். நீங்கள் முன்னதாகவே எல்லா விதமான பணிகளையும் நன்கு திட்டமிட்டு கணித்து கணக்கச்சிதமாக செம்மையாக சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் ராசியின் அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் அமரும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். இவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து செவ்வாய் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலியிடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகமிருக்க வேண்டும். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகமிருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. நீதித்துறை, நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அதிக அளவில் சாதகமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டுமெனில் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.